Hi all, welcome back to my channel. இன்றைக்கி உடனே சுட சுட மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி செய்யலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களாம் அசத்துங்க. இதுக்கு வந்து அதிகமாக மெனக்கடவே தேவையில்லை. உடனே ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் உடச்சக்கல்லையும் ஒரு பவுல் வந்து அரிசி மாவும் எடுத்துக்கிட்டேன். பச்சரிசி மாவும் உடச்சக்கல்லையை வந்து முதல்ல வந்து ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நம்ம இதை ஒன் பை ஒன்னாக வந்து சலிக்க போகிறோம். இப்போ வந்து அரிசி மாவை வந்து நம்ம சலிக்க போகிறோம். இது வந்து பச்சரிசி மாவு, ஊற வைக்காமல் உடனே அரைச்சது. இதை வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச உடச்சக்கடலை மாவையும் வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு மாவு கூடவும் ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஓமம் சேர்த்துக்கோங்க. இது ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கிண்ணத்தில் வந்து நான் தேவையான அளவு சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இந்த டைமில் நம்ம வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெயை காய வைக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்ட தண்ணியை வந்து நல்லா கலந்துட்டு மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் ஊற்றி வந்து பிணைய ஆரம்பிங்க. இது வந்து சீக்கிரமாக பிணைஞ்சிரும், கட்டிலாம் படாது. நம்ம வந்து கோதுமை மாவு மைதா மாவுலாம் கொஞ்சம் சிரமம். இது வந்து ஈஸியாக வந்து பிணைப்பட்டுரும். இப்போ வந்து ஒரு 90% பிணைஞ்சதுக்கப்புறம் நம்ம காயிற எண்ணெயில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க மாவில் போட்டு நல்லா வந்து ஒரு இடியப்ப மாவு பதத்துக்கு வந்து பிணைஞ்சிருங்க. இப்போ மாவு பிணைஞ்சாச்சு, ரெடியாக இருக்குது. இப்போ வந்து மாவை வந்து உருட்டி இந்த மாதிரி ஷேப்பில் வந்து உரலில் வச்சு நம்ம வந்து முறுக்கு பிழிய வேண்டியதுதான். இப்போ நான் அரிகரண்டியில் வந்து பின்பக்கமாக வந்து இந்த மாதிரி மாவு பிழிஞ்சு நான் வந்து கடாயில் போட்டு எடுக்க போகிறேன். மாவு வந்து கொஞ்சமாக வந்து நான் முறுக்குக்கு போட்டதுனால இந்த மாதிரி ஸ்டெப்பு வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இது வந்து நிறையா போடும்போது நீங்கள் வந்து இந்த சைஸில் வந்து முறுக்கு சைஸில் ஒரு பேப்பர் கட் பண்ணி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முறுக்கு வந்து அந்த பேப்பரில் கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு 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 நீங்கள் டக்கு டக்குன்னு எடுத்து அந்த கரண்டிலேயே வந்து பின்பக்கமாக சாய்ச்சி நீங்கள் கடாயில் போட்டுக்கிட்டே இருக்கலாம். அது வந்து சீக்கிரமாக வந்து வேலை நடக்கும். இது வந்து கம்மியாக போட்டதுனால நான் கரண்டிலே வந்து பின்பக்கமாக போட்டு அது வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முறுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வந்து முறுக்கு வந்து எண்ணெய் கொதி அடங்கினோடனே முறுக்கு வெந்ததாக நம்ம நினச்சிக்கலாம். முறுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. நம்ம வந்து முன்னாடிலாம் ஊற வச்சு அதை காய வச்சு அப்புறம் மிஷினில் கொடுத்து நம்ம அரைப்போம். இது வந்து உடனே நீங்கள் செஞ்சிடலாம் டக்குன்னு. இதுக்காக நீங்கள் மெனக்கெட்டு வேலையெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். உடனே பச்சரிசி மாவு மட்டும் வீட்டில் இருந்தால் போதும், நீங்கள் வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். முறுக்கு வந்து டக்குன்னு உடப்பட்டு கையில் வந்து பிடிக்கும்போது அவ்வளவு நொறு நொறுன்னு இருந்துச்சு முறுக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வருஷம் தீபாவளி கண்டிப்பாக செய்யுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.